இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அரசியல் களத்தை நோக்கி தமிழக அரசியல் கட்சிகள் தங்களுடைய அந்த தேர்தல் வேலைகள் எல்லாம் ரொம்ப பரபரப்பா செஞ்சுட்டு இருக்க நிலையில நாம் தமிழர் கட்சியினுடைய தேர்தல் அந்த வெற்றிக்கான முன்னெடுப்புகள் எந்த அளவுல இருக்கு, உங்களுடைய திட்டங்கள் என்ன மேம்?
இரண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும் திராவிடத்திடம் ஏமாந்திருந்த நாம இரண்டாயிரத்துக்கு பிறகு திராவிடமே ஏமாற்று என்கின்ற உண்மையை வந்து விளங்க தொடங்கியிருக்கிறோம் அப்படிங்கிறது தான் நிதர்சனம். எங்களுடைய பணி ஒவ்வொரு நாளும் தேர்தல் அரசியல் நோக்கி மட்டும் இல்லாம மக்கள் நலனை சார்ந்த ஒரு அரசியலை முன்னெடுப்பது எங்களுடைய இலக்கை வெற்றியடை செய்யும் அப்படிங்கிற நம்பிக்கையில ஒரு
இதை புரிய வைக்கிறதுக்கு இவ்வளவு காலம் ஆயிருக்குது. மக்கள் இதற்கு அப்புறமாவது புரிஞ்சு தமிழ் தேசியத்திற்கு ஆதரவு தெரிவிப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இங்க இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளினுடைய ஏமாற்றலிருந்து மாறி ஒரு தூய அரசியல் மலரணுங்கிற எண்ணம் அதுவே வந்து ஒரு மாற்றம். நான் வந்து நோட்டாக்கு போட மாட்டேன் அப்படின்னு நினைக்கிறதே ஒரு மாற்றம். நான் வந்து மீண்டும் மீண்டும் ஏமாற்றி கொண்டிருக்கக்கூடிய திராவிட கட்சிகள் போல இல்ல ஊழல் மழுங்கிய கட்சிகள், எப்போதுமே வந்து பொய்ய சொல்லி ஆட்சி செய்யக்கூடிய இவர்கள் இவர்கள் கிட்ட இருந்து ஒரு மாற்றம்னு நினைக்கக்கூடியவர்கள் தான் முப்பத்தி ஆறு லட்சம் பேர் நமக்கு.
இதற்கப்புறம் வரக்கூடிய சூழல்களிலும் அந்த தேர்தல்களிலும் அப்பவும் நீங்க தனிச்சு நிக்கிறது தான் உங்களுடைய ஒரு தனித்துவமா பார்க்கப்படுது. இது வரும் இனி வரும் காலங்களிலும் இது தொடருமா?
எல்லா தரப்பு மக்களும் இன்னைக்கும் போராடுறதுனுடைய அந்த வெளிப்பாடே நமக்கு தெரிஞ்சிரும், புரிஞ்சிரும் இவங்க என்ன மாதிரி ஆட்சி கொடுக்குறாங்க அப்படின்னு. அப்படி இருக்கும்போது நாங்க யார் கூட கூட்டணி வைக்கிறது, எதன் அடிப்படையில கூட்டணி வைக்கிறது, என்ன கருத்தியலோட தனித்து நின்று முப்பத்தி ஆறு லட்சம் பேர் நம்ப முடியுது அப்படின்னா தனித்து நின்று ஏன் ஒரு கோடி பேர் நம்ப மாட்டாங்க?
மாநில சுயாட்சிக்கு எதிரான ஒரு தீர்ப்பா வந்து உச்சநீதிமன்றம் வந்து கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த தீர்ப்பை வந்து அதாவது முதல்ல வந்து விஜய் அவர்களுக்கு ஆதரவு தெரிவிச்சதே seeman அவர்கள் தான். இப்போ வந்து எதிர்க்கிற விதமா சொல்லியிருக்காங்களே, இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
எல்லோருக்கும் தெரியும் அங்க நடந்த பெரிய அசம்பாவிதம் வந்து இந்த சமூகத்துல இந்த அரசியல் களத்துல நடந்த ஒரு மிகப்பெரிய பேர் அவலம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் இன்னைக்கு ஒரு முதிர்ந்த அரசியல் கட்சியை சார்ந்த ஒரு அரசியல் தலைவர் வந்து அவங்களுடைய கட்சியினுடைய கொடி தெரிஞ்ச உடனே எங்களுக்கு பிள்ளையார் சொல்லி போடப்பட்டுருச்சு அப்படின்னு சொல்றாரு அப்படின்னா, என்னுடைய போலீஸை நீ நம்பல அப்படின்ட்டு நீ ஒன்றிய அரசினுடைய போலீஸை கொண்டு வருவியா, அது என்னுடைய போலீஸுக்கு செய்யக்கூடிய அசிங்கம் அவமானம்னு இந்த மாநிலத்தை காக்கக்கூடிய ஒரு மகனாக பேசியிருக்கிறார்.
You Tamil நேயர்களுக்கு வணக்கம்.
You Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்ம கூட நாம் தமிழர் கட்சியின் மாநில இளைஞர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் பாத்திமா பர்ஹானா மேம் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம் மேம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அரசியல் களத்தை நோக்கி தமிழக அரசியல் கட்சிகள் தங்களுடைய அந்த தேர்தல் வேலைகள் எல்லாம் ரொம்ப பரபரப்பா செஞ்சுட்டு இருக்க நிலையில நாம் தமிழர் கட்சியினுடைய தேர்தல் அந்த வெற்றிக்கான முன்னெடுப்புகள் எந்த அளவுல இருக்கு, உங்களுடைய திட்டங்கள் என்ன மேம்?
அக்கார்ட் ஊடகத்துக்கு என்னுடைய வணக்கம், நேயர்களுக்கும் என்னுடைய வணக்கம்.
நாம் தமிழர் கட்சி கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டு காலமாக இன்னைக்கு அரசியல் களத்துல ஆஹ் ரொம்ப ஆக்டிவா செயல்பட்டு இருக்கக்கூடிய ஒரு கட்சி. நீங்க செலக்டிவா இதுக்கு தான் பேசுவோம் அதுக்கு தான் பேசுவோம்னு இல்லை. இந்த சமூகத்துல எங்க வந்து அநீதி நடந்தாலும், எங்க சிக்கல்கள் இருந்தாலும், எங்க வந்து முறைகேடுகள் நடந்தாலும், எங்க என்னுடைய மக்களுக்கு பாதிப்பு என்றாலும் அங்க முதல் குரலாக இருக்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய நோக்கம். நாம் தமிழர் கட்சியினுடைய தோற்றம் வேணுமானால் ஆஹ் எங்களுடைய மாவீரர்களுடைய பிணத்திலிருந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கலாம். ஆஹ் அது வந்து ஒரு மிகப்பெரிய வலி தோய்ந்த வரலாறு. பல லட்ச தமிழ் உயிர்கள் வந்து செத்து அங்க குவிக்கப்படும் போது அந்த வலியினால பிறந்த கட்சி தான் நாம் தமிழர் கட்சி. ஆனால் அதற்கு பிறகு இங்க நோக்கம் என்பது புதிய நோக்கம் ஒண்ணுன்னு சொல்ல முடியாது. இந்த தமிழ் தேசிய கருத்தியல் என்பது நீண்ட காலமாக இந்த மண்ணுல வந்து பலரும் பேசப்பட்ட ஒரு கருத்தியல். ஆஹ் எண்பதுகள், அதற்கு பிறகு தொண்ணூறுகள், தொண்ணூறுகளுக்கு பின்பு அப்படின்னு ஆஹ் அண்ணல் தங்கோ, மறைமடி மறைமலை அடிகளார், இல்ல கியாபே விஸ்வநாதம் போன்ற எண்ணற்ற பெருமக்கள் வந்து ஆஹ் தமிழ் தேசிய கருத்தியலை வந்து இந்த மண்ணில் விதைச்சிருக்கிறாங்க. சுயநிர்ணய உரிமையோடு கொண்ட தமிழ் தேசிய அரசு அப்படிங்கிறத நிறுவனம் அப்படிங்கிறத பலரும் முயற்சிக்கிறாங்க. இன்னைக்கும் சமகாலத்துல ஐயா பெ மணியரசன் போன்றவர்கள் எல்லாம் இந்த தமிழ் தேசிய கருத்தியலை இந்த மண்ணில் விதைக்கிறாங்க. ஆனால் இரண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும் திராவிடத்திடம் ஏமாந்திருந்த நாம இரண்டாயிரத்துக்கு பிறகு திராவிடமே ஏமாற்று என்கின்ற உண்மையை வந்து விளங்க தொடங்கியிருக்கிறோம் அப்படிங்கிறது தான் நிதர்சனம். அதை அந்த உண்மையை வந்து வெளிக்கொண்டு வதற் கொண்டு வந்த ஒரு மிகப்பெரிய பொறுப்பும் மிகப்பெரிய கடமையும் மிகப்பெரிய ஒரு வேலையையும் செய்தது வந்து தாய்மாமன் சீமான் அவர்கள் நினைக்கிறேன். அது அவரை வந்து அவர் வந்து அதை கடமையாக பொறுப்பாக நினைத்து அதை செய்திருக்கிறார். அது வரைக்கும் ஆஹ் ஜோல்னா பையிலையும் ஒரு முடங்கி இருக்கக்கூடிய ஒரு ஆஹ் மூடப்பட்ட ஒரு அரங்குகள்லையும் ஷெல்டர் போட்ட போட்டிருந்த இடங்கள்ல மட்டும் பேசப்பட்டு வந்திருந்த கருத்தியல் வந்து இன்னைக்கு வெகுஜன மக்களால், பொதுஜன மக்களால் இன்னைக்கு பெரும் அளவுல தமிழ் தேசிய பார்வை. இன்னைக்கு வந்து ஆஹ் திராவிடத்துக்கும் திராவிடத்துக்கும்லாம் வந்து சண்டை கிடையாது. இன்னைக்கு திராவிடத்துக்கும் தமிழ் தேசியத்துக்கும் தான் சண்டை அப்படிங்கிற ஒரு கருத்தியலை இன்னைக்கு இந்த மண்ணில் விதைச்சிருக்கிறோம் அப்படின்னா அது நாம் தமிழர் கட்சியினுடைய வருகைக்கு பின்பு அப்படிங்கறது ரொம்ப ஆணித்தரமாவே சொல்லலாம். யாருமே அதெல்லாம் அது வந்து மறுக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறேன். ஆஹ் அது வரைக்கும் எல்லாரும் இந்தியன்கிற உணர்வுல வந்து புரையோடி போயிருப்பாங்க. இன்னைக்கு தமிழன் என்கின்ற இந்த தேசிய உணர்வு வந்து மேலோங்கி இருக்கு. காரணம், அவ்வளவு வரலாற்று உண்மைகளை வந்து இன்னைக்கு வெளிக்கொண்டு வருவதில்ல தாய்மாமன் சீமான் அவர்களுக்கு ஈடு இணை இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். அந்த முயற்சியில இன்னைக்கு வந்து எந்த ஒரு ஆட்சி அதிகாரம், அதாவது அரசியல் ஆஹ் விடுதலைக்கு ஆட்சி அதிகாரம் ஒன்றே தீர்வு, நம்மளுடைய அனைத்து துன்ப துன்ப கூட்டுகளுக்கும் அதிகாரம் ஒன்றே தீர்வு அப்படிங்கிறத அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் நமக்கு கற்பிக்கிறார். அதனுடைய வழி, அந்த வழியினுடைய நீட்சியாக இன்னைக்கு அரசியல் தான் நம்மளோட எல்லா துன்பப்பூட்டுகளுக்கும் ஆன திறவுகோல் அப்படிங்கிறத முழுமையாக உணர்ந்த ஒரு ஆஹ் மக்கள் கூட்டத்தை தாய்மாமன் சீமான் அவர்கள் உருவாக்கியிருக்கிறாங்க. அதன் அடிப்படையில இன்னைக்கு தேர்தல் அரசியல்ல கிட்டத்தட்ட நான்கு முறை பொது தேர்தல்கள்ல நம்ம சந்திச்சிருக்கோம். இது ஐந்தாவது முறையாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் என்பது எங்களுக்கு மிகவும் முக்கிய முக்கியமான ஒரு தேர்தல். நாங்க இடைத்தேர்தல்களாக இருந்தாலும் சரி, அது பொது தேர்தல்களாக இருந்தாலும் சரி, சட்டமன்றமாக இருந்தாலும் சரி, நாடாளுமன்றமாகவும் சரி, எல்லாத்தையும் ரொம்ப சின்சியரா ஒரு ஜனநாயகத்தின் குடிமகன் எப்படி வந்து ஓட்டு போடுறவன் வந்து எப்படி அதை அணுகணும் அப்படிங்கறது முதற்கொண்டு ஆஹ் அதிகாரத்துக்கு வரணும்னு நினைக்கக்கூடிய நாம அதை இன்னும் எவ்வளவு கூடுதல் பொறுப்புணர்வோட வந்து அணுகணும் அப்படிங்கிறத ஆஹ் ஒரு கடமை தவறாமல் செய்து வரக்கூடிய ஒரு கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருக்குது. அதனால எங்களுடைய பணி ஒவ்வொரு நாளும் ஆஹ் தேர்தல் அரசியல் நோக்கி மட்டும் இல்லாம மக்கள் நலனை சார்ந்த ஒரு அரசியலை முன்னெடுப்பது எங்களுடைய இலக்கை ஆஹ் வெற்றியடை செய்யும் அப்படிங்கிற நம்பிக்கையில ஒரு ஆழமான ஒரு அரசியலை முன்னோக்கி சென்றது.
கண்டிப்பா மேம், இவ்வளவு விஷயங்கள் நீங்க சொல்றீங்க. ஆனா இது மக்கள் மத்தியில கொண்டு சேர்றதற்கு எவ்வளவு காலங்கள் ஆயிருக்கு அப்படின்றது இருக்குல்ல மேம். கிட்டத்தட்ட திராவிடம் அப்படின்றது தமிழ்நாட்டுல நிலைச்சி இருக்குது. தமிழ் தேசியம் அப்படின்றது தமிழர்களுக்கே புரியாத ஒரு நிலை வந்து இந்த இடத்துல இருக்குது. இதை புரிய வைக்கிறதுக்கு இவ்வளவு காலம் ஆயிருக்குது. மக்கள் இதற்கு அப்புறமாவது புரிஞ்சு தமிழ் தேசியத்திற்கு ஆதரவு தெரிவிப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
மாற்றம் ஒன்றே மாறாதது அப்படிங்கிறது தான் மாமேதை மார்க்ஸ் அவர்களுடைய கூற்று. அப்படி ஆஹ் மாற்றத்தை நோக்கி ஒரு பயணத்தில் நாம இருக்கோம். ஆஹ் அண்ணல் காந்தியடிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, if you want to be the change, be one among it அப்படிங்கிறாரு. Begin the change from yours அப்படிங்கிறாரு. அப்போ உங்களிடமிருந்து அந்த மாற்றம் தொடங்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நம்ம தேர்தல் அரசியல் களத்துல இருந்திருக்கோம். ஒவ்வொருவர்கிட்டும் மாற்றம் ஏற்பட்டதுனாலதான் இன்னைக்கு ஒண்ணு புள்ளி ஒண்ணு விழுக்காட்டுல இருந்து எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு விழுக்காடு வரைக்கும் நாம தொடர்ச்சியாக களத்துல இருந்து முப்பத்தி ஆறு லட்சம் மக்களுடைய வாக்குகளை பெற்றிருக்கோம்னா அது ஒரு மாறுதல். இங்க இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளினுடைய ஏமாற்றலிருந்து மாறி ஆஹ் ஒரு தூய அரசியல் மலரணுங்கிற எண்ணம் அதுவே வந்து ஒரு மாற்றம். நான் வந்து நோட்டாக்கு போட மாட்டேன் அப்படின்னு நினைக்கிறதே ஒரு மாற்றம். நான் வந்து ஆஹ் மீண்டும் மீண்டும் ஏமாற்றி கொண்டிருக்கக்கூடிய திராவிட கட்சிகள் போல, இல்ல ஊழல் மழுங்கிய கட்சிகள், இல்ல ஆஹ் எப்போதுமே வந்து பொய்ய புரட்டை வந்து சொல்லி ஆட்சி செய்யக்கூடிய இவர்கள் இவர்கள் கிட்டேருந்து ஒரு மாற்றம்னு நினைக்கக்கூடியவர்கள் தான் முப்பத்தி ஆறு லட்சம் பேர் நமக்கு. இதுல ஆஹ் இன்னும் வாக்கு என்ற உரிமம் பெறாத எண்ணற்ற இளைஞர்களும் இருக்கிறாங்க. வரக்கூடிய தேர்தல் அவர்களுக்கும் ஒரு வாய்ப்பை தான் அளிக்க போகிறது. அப்போ நாம பதினஞ்சு ஆண்டு காலமா நாங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கட்டாயம் வந்து ஒரு முன்னேற்றத்தை தான் கொடுத்திருக்கோம். சடனா வராது எந்த ஒரு மாற்றமும். உடனடியாக நம்ம நினைச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அது கிடைக்காது. அது வந்து ஆஹ் ப்ராக்டிக்கலி ஆஹ் ரொம்ப ரொம்ப இம்பாசிபிள் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஆனால் ஒரு மக்கள் ஆற்றல் அணிதிரண்டு ஒரு சிக்கலுக்கு தீர்வு வரணும்னு நினைச்சிருச்சு அப்படின்னா அது ஒரு மக்கள் இயக்கமாக உருமாறி மக்கள் ஆட்சியாக அது வருவதற்கான காலம் ரொம்ப தொலைவில் இல்லை, குறுகிய காலம் தான் இருக்கு அப்படிங்கிறத நாங்க நம்புறோம். அதை தான் தமிழ் தேசியமும் அரசியல் விடுதலையில மையப்படுத்துது அப்படின்னு நினைக்கிறேன். அதை வந்து சரியாகவே செய்து கொண்டிருக்கோம். இன்னைக்கு எவ்வளவோ மறுமலர்ச்சி, உண்மையா சொல்லணும் அப்படின்னா ஆஹ் தமிழ் தேசிய வளர்ச்சி என்பது ஆரியத்துக்கும் திராவிடத்திற்கும் மிகப்பெரிய உறுத்தலாக இருக்குங்கிறது நாங்க இன்னைக்கு சொல்ல தேவையில்லை. இந்த தமிழ் தேசிய அரசியலை பேசி வந்த எண்ணற்ற முன்னோர்கள் நமக்கு முன்னாடி பதிவு செய்திருக்கிறாங்க. சமகாலத்திலே நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஐயா நெடுமாறன் ஆஹ் போன்றோர்களும் ஐயா வைகோ போன்றவர்களும் பேசி வந்த கருத்தியல் தான். அப்ப தமிழ் தேசிய மறுமலர்ச்சி என்பது இவர்களுக்கு என்ன சொல்றது, பெரிய உறுத்தலை நெருடலை கொடுக்கக்கூடிய ஒரு ஆஹ் ஒரு கருத்தியல் தான். ஆனால் அதில் இந்த அளவுக்கு நாங்க சமரசம் இல்லாம ஆஹ் தலை தழைத்தோங்கி இருக்கிறோம். அது வந்து கொடிகொம்பாக வந்து தழுவி இன்னைக்கும் மக்கள் எங்கள் பின்னாடி வந்து வர தொடங்கி இருக்கிறாங்க அப்படின்னா அது ஒரு வெற்றி தான், அது ஒரு மாற்றத்துக்கான பாதை தான். பொறுமையாக இருந்தாலும் அது கட்டாயமான ஒரு மறுமலர்ச்சியை இந்த மண்ணில் விதைக்குங்கிறதுல நமக்கு நம்பிக்கை கட்டாயம் இருக்கு. அதுல உங்களுக்கும் மாற்று கருத்து இருக்க வேண்டாம்னு நினைக்கிறேன்.
இதற்கு முன்னாடி இருந்த தமிழ் தேசிய கட்சிகள்லாம் வந்து ரொம்ப பெரிய அளவுல தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில தமிழ் தேசியம் பேசினாங்க அப்படின்னு சொன்னீங்க. ஆனா அப்படி பேசிய எல்லாருமே இப்ப போய் எங்க தஞ்சம் அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா திராவிட கட்சிகள் கிட்ட தான் நிச்சயமா இருக்காங்க. ஆனா நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் தொடர்ந்து பதினைந்து ஆண்டு காலத்துக்கும் மேலாக தனித்து நின்று தமிழ் தேசியம் பேசிக்கிட்டே இருக்கீங்க. இப்போ இந்த இதற்கப்புறம் வரக்கூடிய சூழல்களிலும் அந்த தேர்தல்களிலும் அப்பவும் நீங்க தனிச்சு நிக்கிறது தான் உங்களுடைய ஒரு தனித்துவமா பார்க்கப்படுது. இது வரும் இனி வரும் காலங்களிலும் இது தொடருமா?
கட்டாயம் நாம் தமிழர் கட்சி ஆஹ் இன்னைக்கு வந்து கூட்டணி வைக்கணும்னா யார் கூட வைக்கணும் அப்படிங்கிற கேள்வியை மீண்டும் மீண்டும் எழுப்புறோம். அப்ப இங்க வந்து கரைப்படிந்த கரங்களுக்கு சொந்தக்காரர்களாக இருக்கக்கூடிய ஆஹ் ஊழல் மழிந்த கட்சிகளாக இருக்கட்டும், இல்ல ஆஹ் பொய் வாக்குறுதிகளை அள்ளி வீசி மீண்டும் மீண்டும் அரியணையில அம் அரியணையில அமரக்கூடிய கட்சிகளாக இருக்கட்டும், இன்னைக்கும் வந்து மதுவை வந்து மையமாக வைத்து பொருளாதாரத்தை ஆஹ் ஈட்டக்கூடிய ஒரு அரசாக இருக்கட்டும், ஆஹ் எல்லா வகையிலுமே வந்து சிறந்த ஆட்சின்னு சொல்லக்கூடிய ஆட்சியாளர் பெருமக்களினுடைய இந்த காலகட்டத்துலதான் எண்ணற்ற நம்மளுடைய மக்கள், துறை சார்ந்த மக்கள், இது மருத்துவத்துறையா இருக்கட்டும், மாணவர்களாக இருக்கட்டும், மான விவசாயிகளாக இருக்கட்டும், ஆஹ் இல்ல தூய்மை பணியாளர்களாக இருக்கட்டும், எல்லா தரப்பு மக்களும் இன்னைக்கும் போராடுறதுனுடைய ஆஹ் அந்த வெளிப்பாடே நமக்கு தெரிஞ்சிரும், புரிஞ்சிரும் இவங்க என்ன மாதிரி ஆட்சி கொடுக்குறாங்க அப்படின்னு. அப்படி இருக்கும்போது நாங்க யார் கூட கூட்டணி வைக்கிறது, எதன் அடிப்படையில கூட்டணி வைக்கிறது, என்ன கருத்தியலோட ஒப்பு ஒன்றா போகிறது அப்படிங்கிற ஒரு அடிப்படை கேள்வி இருக்கு. திராவிடம் தீது, தமிழ் தேசியமே மெய் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய முன்னத்தியர்கள் வந்து சொல்லி கொடுக்குறாங்க. இன்னும் நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல ஒவ்வொரு முறையும் நமக்கு அம்பலப்படுது, தமிழர்கள் அல்லாதோர் தமிழர்களை வைத்து ஆள்வதற்காக பிறப்பிக்கப்பட்ட ஒன்றுதான் திராவிடம் அப்படிங்கிறது. இன்னைக்கும் வேலை வாய்ப்புகள் இல்லாம அல்லோல் படக்கூடிய நம்மளுடைய தமிழ் சொந்தங்களால அது பிரதிபலிக்குது அப்படிங்கிறது நம்மளால புரிந்து கொள்ள முடியும்.
இல்ல, நீங்க இவ்வளவு உறுதியா சொல்றீங்க மேம். ஆனா நிறைய பேர் வந்து seeman அவர்களை ஆதரிக்கக்கூடிய நபர்களே கூட பாத்தீங்கன்னா அவர் தனிச்சு நின்னா இந்த மண்ணுல வெற்றி பெற முடியாது, யாருடையாவது கூட்டணி அமைக்கணும் அப்படின்றது ரொம்ப வலியுறுத்தி சொல்றாங்களே.
அதுதான் இப்ப கூட்டணி வைக்கணும் அப்படின்னா நான் யாரு கூட வைக்கணும் அப்படிங்கிற கேள்வி இருக்கு. நான் தான் இவங்க எல்லாரையுமே கம்ப்ளைண்ட் பண்றேன், நான் தான் இவங்க எல்லாருமே சரியில்லைன்னு சொல்றேன். இவங்க சரியில்லைன்னு நான் சொல்லிட்டு திருப்பி அவங்க கூடயே நான் கூட்டணி வைக்கிறது எப்படி சரியா இருக்குங்கிற அடிப்படை கேள்விதான். எனக்கு தேர்தல் வெற்றி வந்து நான்காம் பட்சம் சொல்வதற்கு காரணமும் இதுதான். மக்களை முதல்ல அரசியல் படுத்தணும், மக்களை முதல்ல நல்வழிப்படுத்தணும், அதற்கப்புறம் மக்கள் அணிதிரண்டு நாங்க ஒரு அரசியல் மறுமலர்ச்சியை உருவாக்குவோம்னு சொல்றோம். அப்ப தனித்து நின்று முப்பத்தி ஆறு லட்சம் பேர் நம்ப முடியுது அப்படின்னா தனித்து நின்று ஏன் ஒரு கோடி பேர் நம்ப நம்ப மாட்டாங்க? தனித்து நின்று ஏன் ஒரு ரெண்டு கோடி மக்களை எங்களால ஆஹ் ஆட்சி மாற்றத்தை எந்த ஒரு மண்ணிலும், அது சைனாவா சீனாவா இருந்தாலும் சரி, இல்ல அது வந்து ரஷ்யாவா இருந்தாலும் சரி, எல்லா மண்ணிலும் புரட்சி தான் வந்து ஆஹ் ஒரு அரசியல் மாற்றத்தை அந்த மண்ணில வந்து விதைச்சிருக்கு. அப்படி நம்மளுடைய வரலாறுகள் இருக்கும்போது ஆஹ் நாம வந்து புரட்சியை நம்பி இருக்கோம், மக்களுடைய புரட்சி நம்பி இருக்கோம். அப்ப மக்களுடைய புரட்சியால தானே இன்னைக்கு வந்து ஜல்லிக்கட்டு இன்னைக்கு மீண்டும் நம்ம கையில நம்ம கை நம்ம கிட்டே இருக்கு. இல்லைன்னா அது வந்து ஆஹ் இன்னைக்கு நம்மளுடைய நாட்டு மாடுகள் நம்ம கிட்ட இல்ல, அது வேற விஷயம். அப்ப அதை நம்ம பேணி காக்கணும் அப்படின்னா ஜல்லிக்கட்டு போன்ற வீர விளையாட்டு கலைகள் நம்ம கிட்ட இங்க இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம பறைசாற்றுறோம். அப்போ ஆஹ் அந்த மக்கள் புரட்சி அணி திரண்டு ஒன்று திரண்டுனாலதான் நம்மளால இன்னைக்கு அந்த ஜல்லிக்கட்டுங்கிற அந்த கலையை வந்து இன்னைக்கு இன்னைக்கு மெய்ப்பித்து அந்த இந்த மண்ணுல வந்து உயிரோட உயிர் போட வைக்க முடிஞ்சது. அப்படிதான். அப்ப மாற்றம்ங்கிறது உண்மையானால் அதை விரும்பக்கூடிய மக்கள் இருக்கிறா இருப்பார்களே ஆனால் அரசியல் மாற்றம் என்பது ஒன்று நிகழ வேண்டும் என்பது எல்லோருடைய கனவாக இருக்குமே ஆனால் நாம் தமிழர் கட்சி கட்டாயம் ஒரு நாள் வெல்லும் அப்படிங்கிறதுல நாங்க சமரசம் இல்லாம இருக்கோம்.
கண்டிப்பா மேம், நீங்க சொல்லியிருந்தீங்க நாங்க மக்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையுமே நாங்க எடுத்து பேசுவோம். இப்ப பாத்தீங்க அப்படின்னா கரூர் விவகாரம் தான் நம்ம தமிழகம் முழுதும் வந்து ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திருக்குன்னு சொல்லலாம். நேற்று உச்சநீதிமன்றத்துல இருந்து தீர்ப்பு வந்திருக்கு. அந்த உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக seeman அவர்கள் வந்து ஒரு இது சொல்லியிருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, மாநில சுயாட்சிக்கு எதிரான ஒரு தீர்ப்பா வந்து உச்சநீதிமன்றம் வந்து கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த தீர்ப்பை வந்து அதாவது முதல்ல வந்து விஜய் அவர்களுக்கு ஆதரவு தெரிவிச்சதை seeman அவர்கள் தான். இப்போ வந்து எதிர்க்கிற விதமா சொல்லியிருக்காங்களே, இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்ல, நீங்க எல்லா கட்சிகளும் ஒவ்வொரு சார்பு நிலையை எடுக்கிறாங்க. அரசியல் நகர்வுகளை பார்த்து அவர்கள் சார்பு நிலையை எடுக்கணுமா இல்ல எதிர்நிலையை எடுக்கணுமாங்கிற ஒரு லாப நஷ்ட கணக்கு அதற்கு பின்னாடி ஓடுறதை நம்மளால பார்க்க முடியுது. இதை எந்த லாப நஷ்ட கணக்கும் பார்க்காம உள்ளது உள்ளபடி அந்த நடந்த சம்பவங்களுக்கு ஏற்ப மனச்சான்றோட கருத்துக்களை பதிவிட்டு வருவது நாம் தமிழர் கட்சியும் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமையும் நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகிகளும் அப்படிங்கிறது தான் உண்மை. அப்போ நீங்க ஆஹ் இங்க வந்து நீங்க சிஐடியா இருக்கட்டும், ஐபியா இருக்கட்டும், சிபிஐயா இருக்கட்டும், எஸ்ஐடியா இருக்கட்டும், யாரு இந்த வழக்கை எடுத்து நடத்தினாலும் உண்மை ஒரு நாள் வெளிவர போகுது அப்படிங்கிறத நீங்களும் நானும் நம்புறோம்ல. அதற்கு நாங்க இன்னையில இருந்தே பேசுறோம், அவ்வளவுதான். நாங்க நம்பிக்கையின் அடிப்படையில, கான்சைன்ஸின் அடிப்படையில பேசுறோம், எங்களுடைய கருத்துக்களை முன்வைக்கிறோம். எல்லோருக்கும் தெரியும் அங்க நடந்த பெரிய அசம்பாவிதம் வந்து இந்த சமூகத்துல, இந்த அரசியல் களத்துல நடந்த ஒரு மிகப்பெரிய பேர் அவலம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் இன்னைக்கு ஒரு முதிர்ந்த அரசியல் கட்சியை சார்ந்த ஒரு அரசியல் தலைவர் வந்து அவங்களுடைய கட்சியினுடைய கொடி தெரிஞ்ச உடனே எங்களுக்கு பிள்ளையார் சொல்லி போடப்பட்டுருச்சு அப்படின்னு சொல்றாரு அப்படின்னா, இதுல லாப நஷ்ட கணக்கு இல்லாம, மனசாட்சி இல்லாம ஒரு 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 ஸ்டேட்மெண்ட்டை பதிவிடுறாரு அப்படிங்கிறத மறுக்க முடியுமா? அப்போ நாம என்ன கேட்கிறோம் அப்படின்னா, ஆரம்பத்துல இருந்து முடிகிற வரைக்கும் நம்ம அந்த நிகழ்வு எல்லாத்தையும் பாக்குறோம். அன்னைக்கு இருபத்தி ஏழு அன்னைக்கு இந்த சம்பவம் நடக்கிற சமயத்துல எங்களுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் தமிழன் சீமான் அவர்கள் மலைகளை மாநாடு நடத்துகிறார் தர்மபுரியில. கூட்டம் நடக்கும் போது அவருக்கு எந்த ஒரு ஆக்சஸும் இல்லை, சோசியல் மீடியா ஆக்சஸ் இல்லை, செய்தியோடைய ஆக்சஸ் இல்லை. எல் எங்களுடைய கட்சியினுடைய இரம் இரண்டாம் கட்ட நிர்வாகிகள் வந்து சொல்லும் போதுதான் அவருக்கு தெரியுது. அது தெரிந்து அவர் மேடையில போய் இரங்கலை தெரிவித்தது அவ்வளவு ஒரு மாண்பு அப்படின்னு நான் பார்க்கிறேன். எந்த ஒரு இப்ப எல்லாரும் தாவேக்காவை விமர்சிச்சுட்டு இருக்கோம், நீங்க சொல்லப்படி சொல்லப்படக்கூடிய கூற்றின் வாயிலாகவே நான் சொல்றேன், தாவேக்காவை ரொம்ப ஆழமாக நாம் தமிழர் கட்சி எதிர்த்துக்கிட்டு இருக்கு, விமர்சிச்சுட்டு இருக்கு. அவங்களுடைய கொள்கை ரீதியான பார்வைகளையும் சரி, அவங்க முன்வைக்கக்கூடிய அரசியல் பார்வைகளையும் சரி. அந்த சமயத்துல நாங்களும் ஸ்கோர் பண்ணணும்னு நினைச்சு தமிழ் சீமான் அவர்களும் மேடையில ஏறி ரெண்டு வார்த்தை அவர் வந்து இவர் ஸ்கோர் பண்ணணும்னு நினைச்சு பேசிருக்கலாம்ல. ஆனால் ஒரு முதிர்ச்சியுள்ள தலைவர் அங்க எப்படி அணுகணும் அப்படிங்கிறத ரொம்ப நியாயமாக அங்க வந்து இரங்கலை பதிவு பதிவு செய்தார். ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் பேச்சு முடிஞ்சு திருப்பியும் காருக்கு ஏறுற வரைக்கும் கூட செய்தியாளர்களுடைய கேள்விகளுக்கு கூட நியாயமான பதிலைத்தான் அவர் வந்து முன்வைத்தார். பிறகு அந்த நாற்பத்தி ஓரு மரணங்களை அந்த குடும்பங்களை சந்தித்து அந்த மருத்துவமனைக்கு போயிட்டு வந்து பார்க்கும்போது உள்ளபடியே நொந்து போயிட்டாருன்னு தான் சொல்லணும். பார்த்துட்டு வந்து கூட அவர் வந்து இந்த விஷயத்தை யாரு பார்த்தாலும் அவங்களுக்கு வந்து வலி இருக்கும், அவங்களுக்கு வேதனை இருக்கும். அப்போ நான் தம்பி விஜய் வரலன்னா என்ன, நான் வந்துட்டேன்லன்னு பேசக்கூடிய மாண்பை வந்து பெற்றிருக்கக்கூடிய தலைவர் தான் தமிழன் சீமான் அவர்கள். அன்னைக்கு பேசிட்டு அதற்கு பின்பு எண்ணற்ற வீடியோ எவிடன்சஸ் நம்ம கிட்ட வருது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோக்கள் நம்மளால பார்க்க முடியுது. மக்கள் செருப்படுத்தாங்க, அந்த கூட்டத்துல இருந்து தூக்கி வீசுறாங்க. காரணம் அங்க ரெண்டு மூணு பேர் செத்து கிடக்குறாங்க. அவ்வளோ அசாதாரணமான சூழல் வந்து அங்க இருக்குது. ரெஸ்ட்லெஸ்ஸான ஒரு சுச்சுவேஷன். அந்த அந்த சுச்சுவேஷன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத அந்த களத்துல இருந்தவங்களால நன்கு உணர முடியும். அந்த களத்துல எல்லோரையும் விட அதிகமான ஒரு கழுகு பார்வையை வந்து விஜய் அவர்களால் மட்டும்தான் பார்க்க முடிந்திருக்கும். ஏன்னா கேரவனுடைய உச்சியில இருந்து பாக்குறாரு அப்படிங்கிறது. முதல்ல உங்களுக்கு உள்ள வர்றதுக்கு முன்னாடியே டிஎஸ்பி வழியாக உங்களுக்கு சொல்லிட்டாங்க, கூட்டம் வந்து ரொம்ப வந்து அதிகமா இருக்கு, நீங்க உள்ள போன கேஷுவாலிட்டி நடக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு எச்சரிச்ச பிறகும் நீங்க அதை பொருட்படுத்தாம உள்ள போறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதோ ஒரு பிளான் திட்டம் இருந்ததோ அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு இன்னைக்கு வந்து சிந்திக்க தோணுது. எட்டே முக்காலுக்கு வரேன்னு சொன்ன நீங்க எட்டே முக்காலுக்கு தான் நீங்க விமான நிலையில நிலையத்துல இருந்தே சென்னையில இருந்து கிளம்புறீங்க அப்படிங்கும் போது அதற்கு பின்னாடி ஏன் காரணம், என்ன காரணம்ங்கிற எந்த ஒரு ஆஹ் ரீசனிங்கும் நீங்க கொடுக்கல. ரீசனிங் இன் the sense நீங்க அதற்கான ஏன் அந்த மாதிரியான ஒரு தவறை பண்ணன்னு சொல்ல சொல்றதுக்கு நீங்க துணியலை. இன்னும் சொல்ல போனால் அந்த அந்த சம்பவம் நடந்ததுக்கும் உங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பாசிச மனநிலைய நாம வந்து ஆஹ் வேற எப்படி வந்து சொல்றது அப்படின்னு நமக்கு தெரியல.
தவெகவுடைய தவறுகள் மீது மாற்று கருத்து இல்லை மேம், அவங்க பண்ணது நியாயம்னு யாரும் சொல்ல வரல. ஆனா அதற்காக சிபிஐ வசம் ஒப்படைத்தது குறித்து பேசும்பொழுது திரு சீமான் அவர்கள் வந்து இதற்கு தமிழக
இல்ல நாம இல்ல சி அதுதான் நான் சொல்லி முடிக்கிறேன். நாம சிபிஐயோ இந்த மாதிரியான ஆஹ் ஒன்றிய அரசினுடைய கைப்பாவைகளாக இருக்கக்கூடிய எந்த உளவுத்துறையில ஆஹ் இந்த இடியோ என்ஐஏஓ இந்த சிபிஐயோ எந்த ஒரு ஆஹ் அமைப்புகளையும் தன்னாட்சி ஆஹ் அமைப்புகளையும் வந்து நம்ம வந்து ஆஹ் அமை என்ன சொல்றது ஆமோதிக்கிறது இல்லை, அவங்களுக்கு சப்போர்ட் பண்றது இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, நாங்க ஒரு மாநில தன்னாட்சியை விரும்பக்கூடிய ஒரு அரசியலை முன்னுக்கு முன்னுக்கு வைக்கிறோம், நம்ம அதை பேசுறோம். அப்ப ஃபெடரல் ஸ்ட்ரக்சரை ஊக்குவிக்கக்கூடியதுதான் தமிழ் தேசிய அரசியல். எல்லா மாநிலங்களுக்கும் அவங்க அவங்களுக்கு சுயநிர்ணய உரிமையோட கொண்ட ஒரு கூட்டாட்சி வேணும் அப்படிங்கிறது தான் நம்ம முன்வைக்கக்கூடிய அரசியல். அப்படி இருக்கும்போது எங்க கொள்கை நிலைப்பாட்டின் வழியால தானே நாங்க கருத்து பதிவு செய்ய முடியும். இதுதான் என்னுடைய கருத்துங்க, இதுதான் என்னுடைய கொள்கைங்க, இதுதான் என்னுடைய அரசியலுங்க, அதன் வழி நின்றுதான் நான் எல்லா பிரச்சனையும் அணுக முடியுங்க. அதே மாதிரி அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இங்க என்னுடைய போலீஸை நீ நம்பல அப்படின்ட்டு நீ ஒன்றிய அரசினுடைய போலீஸை கொண்டு வருவியா, அது என்னுடைய போலீஸுக்கு செய்யக்கூடிய அசிங்கம் அவமானம்னு இந்த மாநிலத்தை காக்கக்கூடிய ஒரு மகனாக பேசியிருக்கிறார். அப்படித்தான் எல்லாரும் பார்த்திருக்கணும் அப்படிங்கிறது தான்.
சிபிஐ எப்படி வந்து மத்திய அரசின் கைப்பாவைன்னு சொல்றோமோ அதே போல மாநில தமிழக காவல்துறை மாநில அரசின் கைப்பாவையை தான் நம்ம இப்போ செயல்பட்டு இருக்காங்க. அப்போ அதை நம்பாம தான் அதற்காக சிபிஐ விசாரணை கேட்கிறாங்க.
இல்ல இது இல்ல இந்த இந்த சம்பவம் குறித்து வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். லேமேன் பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து ஒரு காமன் மேன் பார்த்தாலும் தெரியும் அங்க என்ன நடந்தது, என்ன மாதிரியான சிக்கல்கள் ஏற்பட்டதுன்னு தெரியும். ஆனா ஆஹ் இப்ப வந்து டிஎஸ்பி வழியாக வந்து ஏற்கனவே எச்சரிக்கப்பட்டது அப்படிங்கிறது பிற்காலத்துல நமக்கு தெரியுதுல்ல. இப்ப இந்த விசாரணை எல்லாம் கட்டாயம் கொண்டு போய் சொல்லுவாங்கல்ல, ஏன் இதை வந்து இது எல்லாமே என்ன சொல்றது எவிடன்சஸ் தானே, உங்களுக்கு எல்லாமே வந்து காணொலி ஆதாரங்கள் தானே. எஃப்ஐஆர்லயே சொல்லியிருக்காங்க டிஎஸ்பி வந்து ஆஹ் போகாதீங்க அங்க ஒரு பெரிய சம்பவம் நடந்துரும் அப்படின்னு தானே சொல்றாங்க. அப்ப அதை நீங்க கேட்கல அப்படின்னா ஒரு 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 என்ன சொல்ற இருட்டடிப்பு. சிபிஐ விசாரணை என்பது காலம் தாழ்த்தி நீதியை பெற்றுத் தருவதற்கான ஒரு வாய்ப்பு. நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல எந்த நீதியை வந்து நிலைநாட்டுவதற்கு எந்த துறையை நீங்க அணுகினாலும் உண்மை கட்டாயம் வெளிச்சத்துக்கு வருங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் இங்க மக்களை திசை திருப்பும் அரசியல் வந்து தொடர்ச்சியாக இந்த அரசியல் களத்துல இங்க வந்து செய்யப்படுது. இந்த பிரச்சனையை விட்டு அடுத்த பிரச்சனைக்கு போயிடணும், இது வந்து காலம் தாழ்த்தப்படணும். ஏற்கனவே பொள்ளாச்சிக்கு பாலியல் வன்கொடுமைக்கு எவ்வளவு ஆண்டுகள் கழித்து நமக்கு தீர்ப்பு வந்தது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இன்னைக்கும் அஜித்குமார் கொலை வழக்குல வந்து இவங்களோட கட்சியை சார்ந்தவர்களை தான் சொன்னாங்க, எஸ்ஐடி இருக்க சிபிஐ அதற்கு அப்படின்னு சொன்னாங்க. அப்ப இவங்களுடைய முன்னுக்கு பின் முரணான ஸ்டேட்மெண்ட்ஸை பாருங்க. அப்போ இதுல ஒரு அரசியல் லாப நஷ்ட கணக்கு இருக்கு, பின்னாடி அதற்கு பின்னாடி ஒரு சூட்சமம் இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ளணுமே தவிர்த்து இது சிபிஐ தேவையா தேவையில்லை, இது எல்லாமே அரசியல் நாடகம். மக்கள் பார்க்கும்போது எப்படி பார்ப்பான், இவங்க வந்து செலிப்ரேட் பண்றாங்க, சிபிஐக்கு வந்து போயிருச்சு வா அப்படின்னு இவங்க செலிப்ரேட் பண்றாங்கன்னா மக்கள் இவங்க செலிப்ரேட் பண்ணாங்க அப்ப இவங்களுக்கு வெற்றி கிடைச்சிச்சு இப்படிங்கிற பார்வையில மட்டும்தான் பார்க்குவாங்க. ஆனால் இவர்கள் மக்களை ஏமாற்றுவதற்காகத்தான் இந்த நாடகங்கள் எல்லாம் போடுறாங்க அப்படிங்கறது நாங்க தான் அம்பலப்படுத்த முடியும். இந்த மண்ணில் உண்மையும் நேர்மையுமாக அரசியல் செய்பவர்கள் தான் அம்பலப்படுத்த முடியும். அப்போ இவங்க இங்க முன்னாடி முன்பு ஒரு காலத்துல அஜித்குமாருடைய கொலை வழக்குல எஸ்ஐடி இருக்கும்போது எதுக்கு சிபிஐ கேட்ட இவங்க தான் இன்னைக்கு சி எஸ்ஐடி மட்டும் வேண்டாம், நீங்க வந்து போதாது, நீங்க சிபிஐ வேணும் அப்படின்னு சொல்லி இவர்களே தான் கேக்குறாங்க. அப்ப இது அவர் ஆரம்பத்துல ஆரம்பத்துல இருந்தே பெரியார் இந்த பக்கம் வச்சுட்டு அண்ணல் அம்பேத்கர் அந்த வச்சுட்டு ஒரு ஒரு பக்கம் அரசியல் சாசனம் எழு ஆஹ் எழுதியவரையும் ஒரு பக்கம் அரசியல் சாசனம் ஆஹ் எரிச்சவரையும் ப படத்துல வச்சாங்க. ஒரு பக்கம் திராவிடமும் தமிழ் தேசியமும் என்னுடைய இரு கண்கள் அப்படின்னு சொல்லி என்ன சொல்றது பொருந்தாத ஒரு கருத்தியலை முன்னுக்கு வைத்து அரசியல் செய்யறோம்னு சொல்லி வந்தாங்க. அதுதான் தான் சீமான் அவர்கள் அன்னைக்கே சொன்னது, ஒண்ணு அந்த பக்கம் நில்லு, இல்லை இந்த பக்கம் நில்லு, நடுநிலை அப்படின்னா அது ரொம்ப கொடுநிலையா மாறும் அப்படின்னு சொன்னதற்கான ஒரு எச்சரிக்கை இன்னைக்கு வந்து அவங்க நாற்பத்தி ஒரு உயிர்களை வந்து நரபலி கொடுத்து இன்னைக்கு வந்து வீதியில் நிற்கக்கூடிய காட்சியை தான் நம்மளால பார்க்க முடியுது அப்படின்னு சொல்லி.
கண்டிப்பா மேம், நீங்க சிபிஐ குறித்து ஒரு விளக்கம் கொடுக்குறீங்க. ஆனா திமுக தரப்பு தரப்பினரும் வந்து சிபிஐ வந்து எதிர்க்கிறாங்க. அப்புறம் ஏன் ஊடகங்கள்ல முடக்கணும்? ஊடகங்கள்ல முடக்க அவசியம் என்ன அப்படின்னு இருக்கு. அதாவது ஏதா அந்த பிரச்சனை குறித்து ஏதாவது ஊடகங்கள் வந்து காட்சிப்படுத்துச்சு அப்படின்னா அந்த ஊடகத்தை எதற்காக முடக்குறாங்க? அப்போ அந்த இடத்துல திமுகவுடைய பிளேவும் அதிக அளவுல இருக்கு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாமா?
இல்ல, இப்ப எங்க ஊடகங்கள் அனுமதிக்கலன்னு சொல்றீங்க?
புதிய தலைமுறையை முடக்கியிருக்காங்க, யூடியூப் சேனல்ஸ்ல எல்லாம் வந்து ஸ்ட்ரைக் பண்றாங்க,
அது குறித்து காட்சிப்படுத்தக்கூடிய அந்த தகவலை வெளியிடக்கூடிய ஊடகங்களை முடக்கும் ஒரு சதியை திமுக அரசு செய்யுது அப்படின்னு.
முடக்கும் தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்கு.
இல்ல, இங்க முடக்குவதற்கான எந்த தேவையும் வந்து இங்க வந்து இல்லை அப்படின்னு தான் நாம் பாருவோம். நம்ம வந்து கருத்து சுதந்திரம் என்பது எல்லோருக்கும் அடிப்படையான ஒரு விஷயம். இன்னும் சொல்ல போனா ஜனநாயகத்தின் நான்காவது தூணாக இருக்கக்கூடிய ஊடகம் தான் இன்னைக்கு மக்களுக்கு வந்து வெளிச்சம் போட்டு காமிக்கணும். ஆனா இன்னைக்கு வந்து ஊடகங்கள் எல்லாமே சார்பு நிலை எடுத்துக்கிட்டு இருக்குங்கிறது வேற சப்ஜெக்ட். எல்லாருமே என்ன பண்ணணும், மக்களுக்கு உள்ளதை உள்ளபடி எடுத்துக்காட்டி அவர்களுடைய சிந்தனைக்கு விட்டுறணும். அவங்க இது சரியா தவறான்னு தீர்மானிக்க வேண்டியது மக்கள். ஆனா இன்னைக்கு ஊடகங்கள் என்ன செய்யுது அப்படின்னா ஒரு சார்பு நிலையை எடுத்துக்கிறது ஈஸியா வந்து ஆஹ் இதுதான் விஷயம் அப்படிங்கிறத மக்கள் கிட்ட இப்ப ஒண்ணும் இல்லை, இப்ப வந்து நம்ம விளம்பரம் எல்லாம் பாக்குறோம்ல, அவ்வளவுதான், இதுதான் சிறந்த பேஸ்ட் அப்படின்னு ஊடகம் விளம்பரம் வழியா நமக்கு சொல்லுது அப்படின்னா அப்ப மக்கள் அதை நம்பணும், ஏ இதுதான்ப்பா பெஸ்ட் இன் மார்க்கெட் அப்படிங்கிறத நம்ம நம்பணுங்கிற ஒரு சைக்காலஜிக்கல் ட்ரைனிங் இருக்குல்ல. இப்ப ஒரு யானை வந்து ஆஹ் கால்ல சங்கிலி போட்டிருக்கு அப்படின்னா அதால பிரிச்சுட்டு வர முடியாதா வெளியே? அதால வர முடியும். அவ்வளோ பெரிய ஆஹ் அவ்வளோ பெரிய யானையால ஒரு சங்கிலியை வந்து அறுத்து போட்டு போக முடியாதா? பல பெரிய மரங்களையே அதால அது வந்து வீழ்த்தி அதால சாப்பிட முடியுதுங்கும் போது ஒரு சங்கிலியை வந்து வீழ்த்தி முடியாதா அப்படிங்கும் போது முடியும். பட் it is trained. அந்த மாதிரி சின்னதுல இருந்தே அது குட்டி யானையா இருக்கும் போதுல இருந்தே அது காலில் சங்கிலி போட்டு ஒரு இடத்துல தான் இருக்கணுங்கிறத நம்ம எப்படி ட்ரெயின் பண்ணி அது சைக்கலாஜிக்கலா அது கடைசியில நீங்க அந்த செயின் போட்டீங்கன்னா அங்கதான் இருக்கணும் அப்படிங்கறத அது வந்து எப்படி ட்ரெயின் ஆயிருதோ, மக்கள் இதுதான் சரி அப்படின்னு கா என்ன காண்பிக்கப்படுதோ அதை நம்பக்கூடிய இடத்துல மக்கள் இருக்கிறாங்க. அப்போ ஊடகங்கள் சார்பு நிலை இல்லாம இருக்கணுங்கிறது நம்மளுடைய கருத்து. ஆனால் இங்க கருத்து சுதந்திரம் இந்த மாதிரி ஊடகங்கள் முட முட முடக்குவது வந்து அவசியமற்றது, தேவையில்லாத ஒன்று அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வையும் கூட.
நாம் தமிழர் கட்சி குறித்தும் தமிழக அரசியல் களம் குறித்தும் பல விஷயங்களை நேரம் ஒதுக்கி பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.
நன்றி.